வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்மக்கிட்ட இருக்கிற சங்குப்பூ செடிகளில் நிறைய வந்து விதைகள் வச்சுருக்குதுங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட பெட்டூனியா கூட விதைகள் வச்சுருக்குதுங்க. அதையுமே நான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த செடியில் நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு பிங்க் வித் பர்பிள் கலந்த மாதிரியான ஒரு சங்குப்பூ தாங்க. இதுதான் எனக்கு வந்து முதல் முறையாக பூக்கள் வச்சது. அதே மாதிரி விதைகளுமே பாருங்கள், நான் வந்து பூக்கள் வந்து இதில் பறிக்கிறதில்ல. அதனால் பாருங்கள், ஒவ்வொரு பூவுமே விதையாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இதை நான் வந்து அந்த கொடி வந்து படர்ற மாதிரி தான் விட்டுருக்குறேன். அதனால் வந்து நிறையவே பூக்கள் வச்சு நிறையவே விதைகளும் இருக்குது. இந்த பக்கம் கூட பாருங்கள், நிறைய விதைகள் இருக்குது பாருங்கள். ஓரளவுக்கு விதைகள் வந்து நல்லாவே நமக்கு மெச்சூர்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும், காஞ்சிருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 3 மாதம் கிட்ட ஆயிடுச்சு இந்த விதைகள் வந்து நமக்கு மெச்சூர்ட் ஆகிறதுக்கு. பாருங்கள், ஒரு 50 விதைகள் கிட்டேயே இருக்குங்க. இது வந்து நமக்கு நைட் நேரம் ஆனதுன்னா இந்த இலைகள் எல்லாமே வாடினது மாதிரி சுருங்கிடுதுங்க. தொட்டா சுருங்கிய இலை எப்படி வந்து சுருங்குதோ அந்த மாதிரி முழுசாக சுருங்குறதுல இருந்தாலுமே நல்லா வாடின மாதிரியாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு இந்த விதைகள் வந்து அவ்வளவுமே நல்லா தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நைட் நேரம் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ விதைகள் இருக்குது அப்படிங்கிறது அப்போ தான் நல்லா நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ வந்து இலைகள் வந்து மறைச்சிருக்குது. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா சங்குப்பூ விதைகள் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக மெச்சூர்டானால் நான் கொடுக்குறேன். அடுத்தது பாருங்கள், இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ கூட விதைகள் வச்சுருக்குதுங்க. இதுவுமே நான் வந்து பூக்கள் வந்து பறிக்கிறது இல்லைங்கிறதுனால நிறைய வந்து விதைகள் வச்சுருக்குது பாருங்கள். இதுலேயுமே நிறைய விதைகள் இருக்குது. நிறைய உள்ளேயுமே கூட நிறைய விதைகள் இருக்குதுங்க. அடுத்ததாக இந்த ப்ளூ கலர் பாருங்கள். இது வந்து எனக்குமே ரொம்ப ஒரு பிடிச்ச கலர் தாங்க. இது நான் வந்து நிறைய பூக்கள் வந்து பறிச்சிட்டேன் டீ போடுறதுக்காக. இப்போ வந்து இந்த 2 நாளாக பறிக்காமல் அப்படியே விட்டுருக்குறேங்க, கொஞ்சம் விதை வரட்டும் அப்படின்ட்டு. இதுலேயுமே கொஞ்சம் விதைகள் வந்து வச்சுருக்குது. அதே மாதிரி பக்கத்தில் வந்து இதுலேயே இன்னொரு செடி கூட இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க. ஒரு இடம் வீடியோ போட்டப்போ நான் சொல்லியிருப்பேன். இது வந்து ஒரு பர்பிள் வித் பிங்க் கலர் தான். இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் மொட்டு பார்த்தாலே தெரியும். இது வந்து அடுக்கு தான் இந்த பூ வந்து. இதுவுமே வந்து ஒரே ஒரு விதை வச்சுருக்குது. இப்போ தான் நான் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பித்ததுனால நான் பூக்கள் பறிக்கிறதில்ல, அப்படியே விட்டுருக்குறேங்க. இது கூட விதைகள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இது பூ வைக்கும்போது கூட நான் ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், கீழே ஒரே ஒரு விதை மட்டும் இருக்குது இதில்.
அடுத்ததாக இந்த பெட்டூனியா செடி தாங்க. இதுவுமே நிறைய விதைகள் வச்சுருக்குது பாருங்கள். விதை வந்து நல்ல திரட்சியாகவே இருக்குது பாருங்கள். இன்னுமே வந்து இது நல்லா மெச்சூர்ட் ஆகணும். இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விதை இருக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயுமே வந்து விதைகள் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு பூக்களுமே விதையாக மாறுது. இங்கே ஒரு விதை இருக்குது பாருங்கள். நம்ம ஏற்கனவே அடுக்கு பெட்டூனியா வச்சுருந்தப்போ வந்து நமக்கு ஒரு விதை கூட வைக்கலைங்க. இது வந்து நாட்டு பெட்டூனியா. இதோட இயல்பே வந்து நல்ல விதைகள் வைக்கக்கூடியது தான். அதனால் வந்து நிறைய விதைகள் வச்சுருக்குது. நான் இதை வந்து பூக்கள் வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் நான் விதைகள் வந்தால் கிள்ளி எடுத்துருவேன். ஆனால் இந்த முறை நான் வந்து அப்படியே விட்டுட்டேங்க. ஏன்னா போன முறை வந்து அது மாதிரி விட்டு தான் நமக்கு வந்து செடிகளுமே திடீர்னு வாட ஆரம்பிச்சிருது. பெட்டூனியா செடிகளை பொறுத்தவரை திடீர்னு வாடிடுது. அதனால் வந்து சரி இது விதைகள் வைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் அப்படியே விட்டுருக்குறேன். கண்டிப்பாக இந்த விதைகள் வந்து நல்லா மெச்சூர்ட் ஆனதுன்னா நான் எல்லாமே சேகரித்து வச்சு நான் உங்களோட ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.